ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வந்தால் மட்டுமே இப்பண பெட்டியை உன்னால் தொட முடியும். நீ என்ன நினைக்கின்றாயோ அது உன்னுடைய வாழ்க்கையில் பல பெருகும். எனவே நேர்மறை சிந்தனைகளுடன் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் குறித்தும் உன் பொருளாதார முன்னேற்றம் குறித்தும் நீ சிந்தனை செய்யலாம். உன் லட்சிய கனவுகளை நீ அடைந்து விட்டது போல் கற்பனை செய்து சிந்தனை செய். எந்தவித எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்த்து விடு. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்லவர்களை பற்றி சிந்தனை செய். எல்லாம் நன்மைக்கே முடியும். என் கண் விழியில் உன்னை வைத்து கண் இமை கொண்டு காத்து வருகின்றேன். உனக்கான காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாய் ஒலிக்கும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூடும். உன் முயற்சியை என்றும் கை விடாதே. கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். அப்பா என்று என்னை என்றைக்கு அழைத்து உள்ளாயோ அன்றே உன் கையை பிடித்து கொண்டேன். இனி எல்லா நாளும் உனக்கு பொன் நாளே. நீ கோபம் கொள்வதால் எதுவும் மாறப்போவது இல்லை. அமைதி கொள், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நானாக தேர்ந்தெடுத்த என் செல்வமே, உன் அருகிலேயே உன்னுடைய எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். முதலில் என் மேல் முழுமையாக நம்பிக்கை கொள் மனமே. உன் வாழ்க்கையின் எல்லை வரை உன்னை வழி நடத்தி உன் வழி துணையாக நான் இருப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே இல்லை. நிச்சயம் அது நிறைவேறும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். நான் இருப்பேன். நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டு இருந்தால் கர்மங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாதவாறு இருக்க செய்வேன். என் பக்தன் விழ போகிறான் என்றால் அவனுக்கு ஆதரவாக கைகளை நீட்டி நான் உதவுகின்றேன். என்னையே ஆதாரமாக கொண்டும் வாழும் என் பக்தனை ஒருபோதும் வாழ்க்கையில் தாழ்ந்து போக நான் விடவே மாட்டேன்.
நீ நடந்ததையே நினைத்து கொண்டு இருப்பதால் உன்னால் அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகின்றது. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது நிச்சயம் உன் நன்மைக்காக மட்டுமே இருக்கும் என்று நினை. நிச்சயம் உன்னை தேடி இன்று அதிர்ஷ்டம் வரும். அதிர்ஷ்டத்தை தவறாமல் பெற்றுக்கொள். அந்த அதிர்ஷ்டமே உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றமாக கூட இருக்கலாம். உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.